ஆளென் செய்யும் வினைதானென் செய்யும் இனி நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ப ஜனவரி பதினஞ்சு முதல் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இரண்டாம் இடத்தில் மேஷத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? இந்த ராசிக்கு அதிகமான பங்கு வகிக்கிறது குரு பகவான் தான். குரு ரெண்டில் இருக்கிறதே பெரிய சிறப்பு. அப்புறம் பார்வை பலம் வேற இருக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்போ செவ்வாயை குரு பார்க்கிறார். ஏழுக்குடையவன் நாலுக்குடையவன் புதன் பத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். அப்போ செவ்வாயும் ஃபேவர், புதனும் ஃபேவர். சுக்கிரன் பாருங்கள், மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர், அவரும் குரு பார்வையில் இருக்கார். அப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சாரம் செய்வதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசியில் ராகு பகவான் இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்டை கொடுக்கும். நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலைல எழுந்து வேறு ஒன்று செய் செய்வீங்க. அதாவது எதை செஞ்சாலும் ச உடனே செய்யணும், சா சாதாரணமாக எடுத்து செய்யணும்னு செய்ய மாட்டீங்க. ஐயோ இன்னும் இதை விட பெட்டராக பண்ணணுமே, இன்னும் பிரம்மாண்டமாக செய்யணுமே அப்படின்னு பிரம்மாண்டத்தை நோக்கி ரொம்ப கற்பனை அதிகமாக இருக்கும். அதனால் எதையும் செய்ய விடாத அளவுக்கு நீங்கள் லேட் பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு வாரம்னு சொல்லலாம். ப அதாவது வருமானம் வந்து சம்பாத்தியம் வந்து தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாக மட்டுமல்ல, பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் வரும். பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, சொத்து பத்துக்களால் ஆதாயம், இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கலகலப்பாக இருக்குங்க. பொங்கலோ பொங்கல்னு இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப கலகலப்பாக வீட்டில் விருந்தாளிகளுடைய ம நிலை எப்பொழுதும் இருக்கும். செலவினங்கள் ஆனாலும் சுப செலவுகளே ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக போவீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீன ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழரை சனி நடக்குதுங்க, என்னங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏழரை சனி வந்து பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் ஏழரை சனி. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ரவுண்டுங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் அது செகண்ட் ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டு தான் ஒஸ்ட் ரவுண்டாக இருக்கும். செகண்ட் ரவுண்டு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஆனால் ஜெயிக்கக்கூடிய ரவுண்டு செகண்ட் ரவுண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு இட்டுட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராஜகிரகங்கள் செவ்வாய் இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரம். மே மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாரம். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த நிலம் விற்று வாங்கக்கூடிய, விற்கக்கூடிய, வாங்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு யோகமான ஒரு வாரம். ஏன்னா செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஏதா ஒரு லேவாதேவி விற்கிறதோ வாங்குறதோ ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார். இது நாள் வரைக்கும் விற்கலைன்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விலை நல்ல விலைக்கு போகும். கடன் காட்சிகள்லாம் அடைப்பீங்க. சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை, மருந்து கம்பெனி, மெடிக்கல் லைனில் வேலை பார்க்குற டாக்டர்ஸ் உள்பட செவிலியர் உள்பட அத்தனை பேர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு ரெகக்னேஷன், ரெமுனரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் வேலைக்காக போகிறவங்க கூட முயற்சி பண்ணிங்கன்னா வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏழில் கேது இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொஞ்சம் வருமோ ஒழிய மற்றபடி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பார்வை ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு போவீங்க. அதே நேரத்தில் கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார், பத்தாம் இடத்திலும் இருக்கிறார். இந்த வாரத்தில் பெண்களால் ஆதாயங்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சூரியன் பதினோராம் இடத்தில் இருப்பது தந்தையால் யோக பாக்கியங்கள். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலும் கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, மீடியா துறை, மற்றபடி அச்சகத்துறை, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கல்வித்துறை, கல்வி நிறுவனங்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் இல்லை. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. திடீர் அது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த வாரம் பொங்கலோ பொங்கல்னு இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உறவினர்கள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், பேரன் பேத்திகள் எல்லாருக்கும் எல்லாரும் வீட்டுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறீங்க. நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் கோயில் குளங்களுக்கு போய் வழிபாடு பண்ண போகிறீங்க. இப்படி அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.